நமசிவாய. ஆகஸ்ட் மாதத்திற்காக எந்த கடவுளை கும்பிட வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்தலாம். ஆகஸ்ட் மாதம் Money Mantra அப்படின்ற மாதிரியான விஷயம், எந்த கடவுளை வழிபட வேண்டும், எந்த கடவுளை வழிபட்டால் நமக்கு வந்து ஜென்ரலாக நல்லது அப்படின்ற மாதிரியான விஷயம், கஷ்டங்கள் நஷ்டங்களை தவிர்க்கிறதுக்கு, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ், நோய்கள் வராமல் இருக்கிற தவிர்ப்பதற்கு எந்த தெய்வங்களை வழிபட வேண்டும் இந்த ஒரு மாதத்திலே, ஆங்கில மாதமான ஆகஸ்ட் மாதத்திலே. அதே மாதிரி வந்து ஆகஸ்ட் மாதத்துக்கு ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான வைப் மந்த்ரா அப்படின்ற மாதிரியான விஷயமாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். அதையும் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அதே போல் நீங்கள் எழுதி கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், உங்கள் உடலில் எழுதி கொள்ள வேண்டிய விஷயம், இதெல்லாமே பணவரத்திற்கு அப்படின்ற மாதிரியாக உங்கள் வீட்டில் வந்து மெயின் கதவுக்கு பின்னால் வரைந்து ஒட்ட வேண்டிய ஒரு விஷயம். இந்த எல்லா விஷயத்தையுமே நீங்கள் வந்து இப்பொழுது நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லிவிட விரும்புகிறேன். ஒரு இரண்டு நாட்களாக அந்த three sixty five day money challenge வந்து கொடுக்க முடியாத ஒரு சந்தர்ப்பமாகிவிட்டது. மீண்டும் கொடுக்கலாம்னு இன்ஃபேக்ட் பார்த்தோம்னா நம்ம வந்து ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராமில் மட்டும் இனிமேல் கொடுக்கலாம், யூடியூப்பில் வேண்டாம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக கூட ஒரு எண்ணங்கள் இருக்கிறது. யூடியூப்ல ஜென்ரலாக இருக்கிற வீடியோஸ் மட்டும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம். ஆமாம், இந்த ஷார்ட்ஸ் அந்த இது ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் மட்டும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் கூட இருக்கிறது. அதே போல் வந்து பார்த்தோம்னா அந்த கடன் தீர்க்கக்கூடிய மந்திரங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த கடன் தீர்க்கக்கூடிய மந்திரங்கள் எனக்கு லாஸ்ட் மந்த் அகைன் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஹெக்டிக்கான ஒரு ஷெட்யூலாக இருந்ததுனால கொடுக்க முடியல. இந்த ஒரு மாதத்திற்கு I will try to give ஃபுல்லாக இதாகவே நான் வந்து எல்லா நாட்களையுமே நான் வந்து ஒரே முறையிலேயே நான் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு முயற்சியை நான் வந்து செய்கிறேன். இந்த ஒரு மாதத்திலே வாட்ஸ்அப் சேனலில் இணைந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே அது கிடைக்கும். அடுத்ததாக வந்து நீங்கள் கேட்கக்கூடிய ரெகுலராக இப்போ கேட்கக்கூடிய விஷயம், நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து ஆன்லைனில் வரேன், நம்ம எல்லாரும் பேசலாம், அதாவது உங்களுடைய விஷயங்கள் ஏதாவது இருந்தாலும் அதுக்கு உண்டான பரிகாரங்கள் மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அது இந்த மாதம் கண்டிப்பான முறையிலே ஒரு ப்ரீவியஸாகவே ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் முன்னால் இன்ஃபார்ம் பண்ணுறேன் உங்களுக்கு ஆன்லைனில். எய்தர் வந்து பார்த்தோம்னா இந்த சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட்லேயோ அல்லது வீடியோவிலையோ கண்டிப்பான முறையிலே தெரிவிக்கப்படும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா கோர்சஸ், அது பற்றியும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கோர்சஸ் வந்து அதிகபட்சமாக August end August end or September first week, இதுக்கு மேலே தாண்டாது. அதுலேருந்து உங்களுக்கு வந்து கோர்சஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும், ஆன்லைன் கோர்சஸ் ஸ்டார்ட் ஆகிடும். நிறைய கோர்சஸ் ஆல்ரெடி இருந்த கோர்சஸும் எல்லாமும் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது நிறைய விஷயங்களையும் புத்தம் புதிதாக நிறைய புகுத்தப்பட்டு அது மாதிரியான விஷயமாக கொடுக்கவிருக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஸ்வரசாஸ்திரம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அதாவது மூச்சுக்கலையின் மூலமாக பணவரவு அப்படின்றது நிரந்தரமாக வாழ்நாள் முழும் முழுவதும் நம்ம வந்து எந்த ஒரு ஜோதிட ரீதியான விஷயமோ பரிகார விஷயமோ அல்லது வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு வேறு ஏதாவது புதுசு புதுசாக ஏதாவது ஒரு பண ரீதியாக விஷயத்துக்கு நம்ம தேடி ஓட வேண்டியதோ ஒரு அவசியமே இல்லாத ஒரு சூழ்நிலையை நம் வாழ்வில் உருவாக்கும். அத்தகைய ஒரு பலன் மிகுந்த அந்த ஸ்வரசாஸ்திரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் மாஸ்டர் கிளாஸ்னு சொல்லணும். அது மாதிரியான ஒரு விஷயமாக நம்ம வந்து யூடியூப்ல இன்னைக்கு அது வந்து வெளிவந்திருக்கிறது. கண்டிப்பாக அதை பார்த்து உங்களுடைய லைஃப்பில் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண பாருங்கள். இதோட அட்வான்ஸ் வேர்ஷன் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து கண்டிப்பான முறையிலே வெகு சீக்கிரமே வந்து ஒரு ஆன்லைன் கோர்ஸாக கூட எடுக்கிறதுக்கு எண்ணம் இருக்கிறது விருப்பப்பட்டவர்களுக்கு. இதை பார்த்து முடிச்சிங்கன்னு இதை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா தான் நீங்கள் அந்த ஒரு விஷயத்திற்குள்ளே என்டர் ஆக முடியும். ஸோ அது மாதிரியான விஷயமாக நம்ம வந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அது இது சார்ந்து ஒரு சில கேள்விகள் கேட்டு அதற்கு தகுந்த மாதிரியான நபர்களை தான் நம்ம வந்து தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வந்து அந்த கோர்ஸ் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா அதில் வந்து ஏகப்பட்ட டெக்னிக்ஸ் அண்ட் ஏகப்பட்ட ரகசியங்கள் பகிரப்படும். அது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களோட வாழ்க்கையில் வெறும் பார்க்குறது வீடியோ பார்க்குறது மட்டும் போதாது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படின்றது கண்டிப்பான முறையிலேயே செய்யுங்கள். அதே போல் வந்து பார்த்தோம்னா ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் நான் வந்து ஒவ்வொரு பொருளையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், ஏதாவது ஒரு பொருட்கள் பண ரீதியான இருக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லியிருந்தேன். இந்த ஒரு விஷயம் பார்த்தோம்னா தங்கம் சேருவதற்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்திற்கு வந்து அதிகப்படியாக பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் வச்சுக்கோங்களேன். தங்கம் சேருவதற்கு அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இதுக்குள்ளே இருக்கக்கூடியது நடுவில் கொஞ்சம் ஸ்டாக் இல்லாமல் இருந்தது, அகைன் ஸ்டாக் வந்திருக்கு. இது வந்து பார்த்தோம்னா நம்ம எங்கே வைக்கலாம் அப்படின்னா வடகிழக்கு பகுதியில் வைப்பது. அதே போல் வடகிழக்கு பகுதியில் வைக்க வேண்டியது நம்ம வந்து இந்த சொர்ணமுகி கல்லுன்னு சொல்லுவோமே, அது மாதிரி இந்த பைரைட் கல்லுடைய ஒரு சின்ன சின்ன பாகங்கள், சொர்ணமுகி கல் அப்படின்ற உண்மையான கல்லுடைய அந்த விஷயங்கள் நிறைய குறைந்து விட்டது அப்படின்ற மாதிரியாகவும் வந்து அதோடைய அதாவது அதோடைய வரத்துக்கள் குறைந்து விட்டதும் என்றும் சொல்கிறார்கள்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுவும் வந்து அதிகப்படியாக உங்களுக்கு தங்கத்தை வந்து வசீகரிக்கக்கூடிய ஒரு ஸ்டோனு. ஸோ அதனால் இதை வந்து ட்ரீ மாதிரி இருக்கிறது. வடகிழக்கு பகுதியில் வைத்தால் அதிகப்படியான பலன் தரும். இல்லைன்னா உங்கள் பார்வைப்படும்படியாக வைப்பதும் வந்து ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரும். இந்த பிரமிட் மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எர்த்தில் வச்சிங்கன்னா உங்களுக்கு பலன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது தரையில் வச்சிங்கன்னா இதை வந்து கொஞ்சம் மேற்பகுதியாக இருக்கக்கூடிய இடத்துல வைப்பது பலன் தரக்கூடியதாக இருக்கும். இது நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், seven four seven five two zero eight zero எயிட்டுங்கிறது. அதை தவிர வந்து பார்த்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு சிம்பிளோட இருக்கும். அதற்கு ஒன்று உள்ளே வந்து பார்த்தோம்னா அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு எமரால்டு அல்லது ஜேடுடைய துகள்கள் இருக்கிறது. ஸோ இதெல்லாமே ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியது. இதை எங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு பகுதியில் வைக்கலாம். இதை நீங்கள் அப்பப்போ பார்த்துட்டு வரும்பொழுதே உங்களுக்கு அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். ஸோ இது ஏதாவது தேவைப்பட்டால் உங்களுக்கு எல்லாம் பூஜா ப்ராடக்ட்ஸ் டாட் காமில் தெரியும், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அது மாதிரி இருந்ததுன்னா பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து straight away will go to zodiac mantras. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாதத்தில் பர்ஸ்ட் என்ற வார்த்தையை சொல்லி வாருங்கள். பியூஆர்எஸ்டி பர்ஸ்ட் என்ற வார்த்தையை சொல்லி வாருங்கள். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் செட்டில் என்ற வார்த்தையை சொல்லி வாருங்கள். எஸ்சி டிடிஎல்இ செட்டில் என்கிற வார்த்தையையும், மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ட்விஸ்ட் என்கிற வார்த்தையை நல்ல ஒரு மாற்றம் வரும், ட்விஸ்ட் என்கிற வார்த்தையை சொல்லி வாருங்கள். டிடபிள்யூஐஎஸ்டி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் குக்குன் என்ற வார்த்தையை சொல்லி வாருங்கள். சிஓ சிஓஓஎன். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் டேசில் என்கிற வார்த்தையையும், கன்னியாராசியை பொறுத்த வரைக்கும் ஸ்கல்ப் என்கிற வார்த்தையும் சொல்லி வாருங்கள். எஸ்சியூஎல்பிடி. அதே மாதிரி துளாராசியை பொறுத்த வரைக்கும் ஸ்வே என்கிற வார்த்தையை சொல்லி வாருங்கள். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ப்ராப் என்கிற வார்த்தையை சொல்லி வாருங்கள். இதெல்லாமே திரையிலையும் வரும், இருந்தாலும் நான் ஒரு தடவை உங்களுக்கு சொல்லிடுறேன். எல்லாம் திரையில் வருவதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஜேர்னி என்கிற வார்த்தையும், மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஃபோர்ஜ் என்கிற வார்த்தையும், கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பயணியர் என்கிற வார்த்தையும், மீனராசியை பொறுத்த வரைக்கும் மெல்ட் என்கிற வார்த்தையும் சொல்லி வருவது உங்களுக்கு அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மணி ஃப்ரீக்வன்சி நம்பர் அப்படின்ற விஷயம் இது நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரும்னு வச்சுக்கோங்க. கையில் எழுதிக்கிட்டாலும் போதும், கையில் எழுதிக்கிட்டால் போதும். இன்னும் எனக்கு நிறைய நிறைய வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள் வந்து மனதிற்குள் சொல்லி வருவதும் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய கூடியதாக இருக்கும். ஃபைவ் டு எயிட் ஹெர்ட்ஸ், அதாவது ஹெச் பெருசாக போட்டு சின்னதாக ஒரு இசட் போடுவோம்ல, ஹெர்ட்ஸ் அப்படின்னு ஃப்ரீக்வன்சிக்கு குறிக்கக்கூடியது அந்த ஹெர்ட்ஸ். நீங்கள் ஹெச்இஆர்டி இசட் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஃபைவ் டூ எயிட் ஹெர்ட்ஸ் இதை வந்து இடது கையிலே பச்சை பச்சை நிறத்தில் கிரீன் கலரில் எழுதிக்கோங்க. இது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். மந்த்லி மணி மந்த்ராவை பொறுத்த வரைக்கும் August right gold inside, August right gold inside, இதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு வர்றதுங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் எப்படி சொல்லணும்னு புதிதாக பார்க்கக்கூடிய அன்பர்கள் கண்டிப்பான முறையில் டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப எளிதாக புரியும். இது ரொம்ப வருஷமாக இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது எப்படி உங்களுக்கு பலன் தருது அப்படிங்கிறதும் நீங்கள் இதில் வரக்கூடிய கமெண்ட்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஒரு மாதத்திற்கு உண்டான சிம்பிள் இருக்கு இல்லையா, இந்த கதவுக்கு பின்னால் ஒட்ட வேண்டிய சிம்பிள், அதுவும் உங்களுக்கு திரையிலே வரும். அதை நீங்கள் வந்து இந்த சிம்பிளை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாதத்திலே நீங்கள் தினசரியே ஒரு முறை வரைவது அப்படிங்கிறதும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரும்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் வரைஞ்சதெல்லாம் நான் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் சில பேர் இருக்காங்க. உங்களுக்குன்னு இதுக்குன்னு ஏதாவது ஒரு பாக்ஸ் வச்சுக்கோங்க, இதை நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அதில் நீங்கள் போட்டு வைக்கிறது அப்படின்றது, சில சில காலங்கள் தலகாணி கடியில் வைத்துக் கொண்டு தூங்குவது அப்படிங்கிறது, இது எல்லாமே எனர்ஜி ஃப்ளோக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். அனுபவித்து பார்த்தவங்களுக்கு தான் அதோடைய பெனிஃபிட்ஸ் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ அடுத்ததாக வந்து பார்க்கும்பொழுது நமக்கு வந்து இந்த மாதத்திற்கு எந்த கடவுளை வழிபட வேண்டும் கண்டிப்பாக அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்க்க போகிறோம். நரசிம்மரை வழிபடுவது அப்படிங்கிறது உங்களுடைய சுய முன்னேற்றத்திற்கும் எதிர்பாராத வீழ்ச்சிகள் வருவதை தடுப்பதற்கும் மேலும் கடன்கள் சேராமலும் எதிரிகள் தொல்லையும் இல்லாமல் இருப்பதற்கும் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு மாதத்திலே நீங்கள் நரசிம்மரை வழிபடுவது அப்படிங்கிறது இது வந்து இந்த ஒரு மாதத்திலே இருக்கக்கூடிய கிரக நிலைகளின் படியும் சரி, வேறு சில முக்கியமான ஒரு காரணிகளையும் வைத்து நம்ம வந்து சொல்லப்படுகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். பித்ருக்களை இந்த ஒரு மாதத்திலே வழிபடுவது அப்படிங்கிறது தொடர்ந்து இந்த ஒரு மாதத்திலே பித்ரு, அதாவது நம்மளுடைய முன்னோர்களை வழிபட்டு வருவது, அமாவாசையில மட்டும் அப்படின்னு இல்லாமல் தினசரியே அவர்களை நினைத்து தியானிப்பது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த பித்ருக்களை இந்த ஒரு மாதத்திலே நீங்கள் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு தெய்வ அருள் கிடைக்கும், பித்ருக்களுடைய அருளும் கிடைக்கும் அப்படின்னு ஒரு விஷயமாக இந்த ஒரு மாதத்தில் இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, உங்களுடைய விரக்தி, உங்கள் வாழ்க்கையிலே ஏதாவது விரக்தி, தோல்வி, தடை இந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே பித்ருக்களை வழிபடுவதன் மூலமாக முன்னோர்களை, நம்ம தாத்தா பாட்டியாகட்டும் அப்பா அம்மாவாகட்டும் யாராக இருக்காலும் சரி, அவர்கள் இல்லாதவர்கள் அது மாதிரி இருக்கக்கூடியவர்களை வழிபட்டு வருவது, அவர்களுக்கு உண்டான அவர்கள் ஞாபகமாக அவர்கள் வயதொத்த நபர்களுக்கு ஏதேனும் வறியவர்களுக்கு ஏதேனும் ஒரு விஷயத்தை கொடுக்கிறது, பசுக்களுக்கு ஏதாவது ஒரு உணவளிப்பது, முக்கியமாக அகத்திக்கீரை அளிப்பது அப்படின்றது எல்லாமே நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எப்பெல்லாம் செய்யணும் அப்படின்ற மாதிரி கணக்கே கிடையாது இந்த ஒரு விஷயத்திற்கு. இந்த ஒரு மாதம் முழுவதும் செய்யணும். உங்களுக்கு என்னைக்கெல்லாம் தோணுதோ, உங்களுக்கு எப்பெல்லாம் பலன் நிறைய வேணும் அப்படின்னு தோணுதோ அது மாதிரியான விஷயமாக செய்து வாருங்கள். சிவ வழிபாடு அப்படின்றது இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும், நீங்கள் ஆல்ரெடி நிறைய வேலை ஏதாவது செஞ்சு வச்சுக்கிட்டே இருக்கீங்க, அதுக்குண்டான பலன் வரவே மாட்டேங்குது, நான் வந்து உழைக்கிற உழைப்புக்குண்டான பலன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே இந்த ஒரு மாதத்திலே சிவ வழிபாடு செய்து வருவதன் மூலமாக கண்டிப்பான முறையிலே அது மாதிரியான பலன்களும் கிடைக்கும், அதை மீறியும் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது.
அதிர்ஷ்டம் அப்படின்ற மாதிரியான விஷயம்லாம் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ அந்த அதிர்ஷ்டம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்ன உடனே உடனே எனக்கு நான் லாட்ரி வாங்கலாமா சிவபெருமான் நினச்சிக்கிட்டு அப்படின்ற மாதிரியான விஷயமாக கேள்வி கேட்க வேண்டாம். லாட்ரி அப்படின்ற மாதிரியான விஷயத்திற்கெல்லாம் இது சொல்லலை. ஜென்ரலாக உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமா. சனீஸ்வர வழிபாடு அல்லது உக்கிரகாளி வழிபாடு. சனீஸ்வர வழிபாடு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும் இந்த ஒரு மாதத்திலே, அல்லது உக்கிரகாளி வழிபாடு. இந்த இரண்டும் எதுக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆக்சிடென்ட்ஸு நம்மளும் நம்மளை சார்ந்தவர்களும் சரியா. ஸோ ஆக்சிடென்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம வண்டியில் போயிட்டு அடிபடுறது மட்டும் கிடையாது. வீட்டில் வந்து பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணவங்களாம் இருக்காங்க. ஸோ அது மாதிரியான விஷயங்கள், எந்த ஒரு ஆக்சிடென்ட்ஸ் அப்படிங்கிறது, விபத்து அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையிலே நம் உடலுக்கு நேரக்கூடிய விபத்தாகவும் இருக்கலாம், நம் மனதுக்கு நேரக்கூடிய விபத்தாகவும் இருக்கலாம். எவ்வித விபத்துகளையும் தடுப்பதற்கு இந்த ஒரு மாதத்திலே நீங்கள் வந்து உக்கிரகாளி வழிபாடோ அல்லது சனி வழிபாடோ அப்படின்றது செஞ்சுட்டு வர்றது, தினசரியே கூட செஞ்சுட்டு வருதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், திடீர் வீழ்ச்சி, பெரிய வீழ்ச்சி ஏதாவது எனக்கு வந்துடுது அப்படின்ற மாதிரியான விஷயமா அதெல்லாமே வராமல் தடுப்பதற்கு, எதிர்பாராத ஒரு வீழ்ச்சியாகி போயிடுச்சு, எழுந்திருக்கவே முடியலை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், மிக கடுமையான ஒரு அவமானத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. சில பேருக்கு தெரியும் இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நமக்கு வந்து வரப்போகுதுன்னு. ஏன்னா அவர்களுக்கு அது மாதிரியான வாழ்க்கையிலே நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கும். அது மாதிரி இருப்பவர்களுக்கு அதெல்லாம் சரியாகிறதுக்கு, அந்த மாதிரி எதுவும் வராமல் இருப்பதற்கு இந்த சனி வழிபாடோ அல்லது ரொம்ப ஃபாஸ்ட்டாக கண்டிப்பான முறையில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்கிரகாளி வழிபாடு அப்படிங்கிறது பண்ணி வர்றது கண்டிப்பான முறையிலே ரொம்ப ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். வழக்கம் போல் நான் கேட்கக்கூடிய விஷயம்தான், சென்ற மாதம் உங்களுக்கு எல்லாம் எப்படி இருந்ததுங்கிறத கண்டிப்பான முறையில் என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நம சிவாய.